நான் இன்றைக்கு கண்டன் தமிழ் சோசியல் மீடியால ஒரு நல்ல ஒரு போஸ்ட் உண்டு. அதுல சொல்லுறாங்க, ரணிலுக்கு ஓட்டு போட்டால் செப்டம்பரில் ரணில் ஜனாதிபதி, வேற யாருக்கும் பாரிப்பு போட்டால் ஓட்டு போட்டால் அடுத்த டிசம்பரில் ரணில் தான் ஜனாதிபதி. அது அர்த்தம் உண்மையான செய்தி. ஒருத்தருக்கும் ஆறு மாசம் கூட இந்த கவர்மெண்ட் செஞ்சு கொண்டு போயலாம் போகும். கவர்ன் பண்றது மிச்சம் கஷ்டமான விஷயம். எல்லாருக்கும் ஒரு மேடையில வந்து ஒரு ஸ்லோகனை பேசி ஓட்டு எடுக்கலாம். ஓட்டு எடுத்துக்க போற எப்படி ரன் பண்ணுறது, தள்ளி சம்பாரிச்சு கொண்டு எப்படி ரன் பண்றது, ஃபாரின் கண்ட்ரிஸோட பேசி எப்படி ரன் பண்றது, இது வேறொருத்தருக்கும் செய்ய முடியாத காரணம். நான் நிதி அமைச்சராக, ஃபாரின் மினிஸ்டராக, நீதி அமைச்சராக கண்டிருக்கிறேன் திரு RanilWickremesinghe அவர்களுடைய ஆள்மையை. அவரோட நாங்க எப்பாலும் பொலிட்டிக்ஸ் செஞ்சில்ல. ஃபர்ஸ்ட் டைம் தான் ரெண்டு வருஷத்துக்கு முதல் பொலிட்டிக்ஸ் செய்யறோம். ஆனால் எங்கட பொலிட்டிக்ஸ்ல எங்களுக்கு ஒரு பிரையாரிட்டி லிஸ்ட் ஒன்று இருக்குது. முதலாவது நாடு. நாடு சமூகமா இருந்தால் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. ரெண்டாவது பார்ட்டி, மூணாவது எங்கட பர்சனல் இன்ட்ரெஸ்ட். எவ எந்த டைம்ல நாட்டுக்காக என்ன டிசிஷன் எடுக்கணுமோ பார்ட்டியை விட்டுட்டு அந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு நாங்க தயங்க மாட்டோம் என்றதை செல்லணும். அப்படியே தான் உங்களோட தலைவரும். உங்களோட தலைவர் சமுதாயத்துக்காக திரு முஷர்ரப் அவர்கள் நாட்டுக்காக தன்னுடைய எம்பி போஸ்ட ரிஸ்க் பண்ணி பாரம் எடுத்தாங்க. அதை வச்சு தான் அவங்களுக்கு வேலை செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர் எனக்கு செல்லலாம். மிச்சம் க்ளோஸா நான் ஒர்க் பண்றேன் நாலு வருஷமாக. லேசாக வராது. மனுஷருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், ஒரு பாலிசி இருக்கணும். அந்த பக்கத்துக்கு இந்த பக்கத்துக்கு பாக்கி பாஞ்சு இருக்க இயலாது. நீங்க ஒரு நோக்கத்தோட வாரம் வெல்லுறது. அதே நேரத்தில் அதுக்கு அப்புறம் அந்த அந்த லைன்ல இருக்கணும், ரெஸ்பெக்ட் எடுக்கணும்.